முக்கியங்க. அலுவலக பணிகளில் கூட வேலை செய்யக்கூடிய சக பணியாளர்களுடன் உங்களுக்கு அதிகமான நட்பு கண்டிப்பாக கிடைக்குங்க. அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் நடந்துக்கிற நேர்மறையாக மனதை வைத்திருக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்தை நீங்கள் சிறப்பாக ஆரம்பிச்சீங்க அப்படின்னா நாள் முழுக்க அது நல்ல பலன்களை ஏற்படுத்தி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் அன்பர்களே. இந்த வாரம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரையிலான ஒரு வார கால rasi palangal, தமிழ்ல வந்து குரோதி வருடம் வைகாசி மாதம் பதினோராம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரையிலான நமது மீனராசி வார பலன்களை இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். ஸோ நமது மீனம் டுடே rasi palan சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இந்த வாரம் நமது மீனராசி வார பலன்களுக்கு போகலாம். இந்த வாரம் கிரக நிலை மாற்றங்கள் எத்தனை இருக்குன்னு பார்க்கும்போது மூன்று விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றம் எப்ப இருக்குன்னா மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க சனிக்கிழமை அன்னைக்கு, அதாவது தமிழ்ல வைகாசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசிற்கு நகர்கிறாருங்க. இரண்டாவது மாற்றமாக இருபத்தி எட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தமிழ்ல வந்து வைகாசி மாதம் பதினைந்தாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் தனுசிலிருந்து மகரத்திற்கு நகர்கிறாருங்க. மூன்றாவது மற்றும் கடைசி மாற்றமாக முப்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்னைக்கு தமிழ்ல வைகாசி மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு நகர்கிறார். அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய சனி பகவானுடன் இணைந்து கொள்கிறாருங்க. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இந்த வாரம் நமது மீனராசி என்பவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் பல முயற்சிகள் காரணமாக உங்களுக்கு நிறைய வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் சூப்பராக இருக்குங்க. வெற்றிகரமான ஒரு சூழல் உங்களுக்கு தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருக்குங்க. ஏன்னா நீங்க தீவிரமான நிறைய முயற்சிகளை இந்த வாரம் நீங்க மேற்கொள்வீங்க. அதன் மூலமாக இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான வெற்றிகரமான ஒரு வாரமாக மாற காத்திருக்குங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படும். அதனால இன்னும் சிறப்பாக உங்க காரியங்களில் வந்து ஈடுபட முடியும். உங்களுக்கு ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அது குறித்த பேச்சுவார்த்தைகள்லாம் இப்போ சாதகமான நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. அதனால நீங்க தாராளமாக இந்த வாரம் அதை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு பண வரவுகள் கரெக்டாக கிடைக்கிறதுனால அதன் மூலமாக இந்த வாரம் ரொம்ப திருப்தியாகவே இருப்பீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல நீங்க பேசும்போதும் பழகும் போதும் உங்களுக்கு கெத்து கொடுங்க, மதிப்பு கூடும். உங்க பேச்சுக்கள்ல அனுபவ அறிவு வெளிப்படுறதுனால அதன் மூலமா உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. உங்கள் மீது ஏதாவது தேவையில்லாத விமர்சனங்கள் நிறைய பேர் சொல்றாங்க அப்படின்னா அது எல்லாத்தையும் மறந்துட்டு உங்க காரியங்களை மட்டும் நீங்க ஃபோக்கஸ் பண்றது நல்லதுங்க. ஏன்னா அந்த மாதிரி விமர்சனங்கள்லாம் தானாக நீங்கிவிடும். மனதை உறுத்திட்டே இருந்த சில விஷயங்களுக்கெல்லாம் இந்த வாரம் நீங்க தெளிவான நல்ல முடிவுகள் கிடைக்க பெறுவீங்க. எனவே இந்த வாரம் உங்களுக்கு குழப்பங்கள் நீங்கக்கூடிய வாரமாக அமைங்க. நீங்க டெய்லியுமே வந்து ஒவ்வொரு நாளுமே வந்து உடற்பயிற்சியோடு ஆரம்பிக்கிறது நல்லது. அல்லது யோகா செய்யலாம். ஏன்னா அப்படி நீங்க உடற்பயிற்சி அல்லது யோகா செய்து அன்றைய தினத்தை வந்து நீங்க ஆரம்பிக்கும் போது இந்த வாரம் ஏழு நாள் ஏழு நாளுமே வந்து நீங்க அப்படி ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அதன் மூலமாக நீங்கள் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கலாங்க. அது மட்டும் இல்ல, காலை நேரம் அப்படின்றது உங்களை நீங்களே சிறப்பாக உணரக்கூடிய ஒரு நேர்மறையாக மனதை வைத்திருக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்தை நீங்க சிறப்பாக ஆரம்பிச்சீங்க அப்படின்னா நாள் முழுக்க அது நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். அதனால நீங்களும் வந்து தினமும் யோகா அல்லது உடற்பயிற்சி காலை நேரத்துல செய்யலாம். மேலும் உங்க குடும்ப உறுப்பினர்களையும் அந்த மாதிரி செய்வதற்கு நீங்கள் ஊக்கம் தரலாங்க. அதன் மூலமாக அவர்களும் ஆரோக்கியமாக இருப்பாங்க.
இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி உடற்பயிற்சி யோகாவை தினசரி பழக்க வழக்கத்தில் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கலாம். உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை உடல் ஆரோக்கியத்தில் மட்டுமில்லை, உங்களுடைய செயல்பாடுகளிலும் ஏற்படுங்க. இந்த நேரத்தில் உங்களுடைய விலை மதிப்பற்ற சில பொருட்களை வாங்குவதற்காக நீங்கள் முக்கியமாக சில விஷயங்கள்ல வந்து பணத்தை வந்து செலவழிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சில நிதி ஆதாயம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால நீங்கள் வந்து முக்கியமான சில பணிகளை வந்து திட்டமிட்டு நீங்கள் வந்து செலவிட முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கான நல்ல பட்ஜெட்டை வந்து உருவாக்கி கொள்ள முடியும். இந்த வாரம் பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. அற்புதமான நல்ல ஒரு யோகமான சூழ்நிலை ஏற்படுங்க. பொருட்சேர்க்கை நிறைய ஏற்படும். வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, ஒருவேளை நீங்கள் சுயதொழில் செய்யக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்க வியாபாரத்துல புதிய நபர்கள் வருகை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதனால உங்களுக்கு உங்க வியாபார பணிகளில் சிறப்பான வேலைப்பாடுகள் அமையுங்க. நல்ல பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். எனவே உங்க வியாபார உயர்வுக்கு புதிய நபர்கள் வருகை வந்து நல்ல ஒரு காரணியாக அமையும். உங்களுக்கு இந்த வாரம் முடிக்க வேண்டிய வேலை பளு அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் நேரங்காரம் பார்க்காம வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதுவும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். ஒருவேளை நீங்கள் கூட்டு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வாரம் அதிகமான லாபத்தை எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு புதிதாக கிளைகள் ஆரம்பிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் கூட உங்களுக்கு உதயமாகுங்க. அதை நீங்கள் தாராளமாக செயல்படுத்தலாம். புதிய தொழில் பண்ணலாமா, நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் கூட உங்களுக்கு உருவாங்க. சொந்த ஊருக்கு போயிட்டு நீங்கள் வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் ஏற்படும். பயணங்களுக்கான வாய்ப்புகள் வந்து நீங்கள் சொந்த ஊருக்கு போகிறதுக்காக உருவாக்கி கொள்வீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி கிடைக்குங்க. லேட்டஸ்டான டெக்னாலஜி மேலே உங்களுக்கு ஆர்வம் ஏற்படும். அதனால நவீனகரமான சில பொருட்களை வாங்கி பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால வியாபாரம் மிகச்சிறப்பாக மாறும். அன்பர்களே, நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா இப்பொழுதே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். இதனால தினசரி நமது rasi palangal வீடியோ அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் நீங்கள் நமது rasi palangalஐ பார்க்க முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அமையும். ஏற்கனவே ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அனைவருமே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். உத்தியோகத்தில் பணிபுரியக்கூடிய அலுவலக பணியாளர்களுக்கு இந்த வாரம் உங்கள் திறமைகள் மூலமாக நன்மைகள் அதிகரிக்குங்க. ஏன்னா இந்த வாரம் உங்கள் திறமைகளை பாராட்டுவாங்க. அது காரணமாக உங்களுக்கு சில முக்கியமான பொறுப்புகளும் கூடுதலாக வழங்கப்படலாங்க. ஏன்னா நீங்கள் சிறப்பாக வேலை செய்கிறீங்க அப்படின்றதுனால உங்களுக்காக சில கூடுதல் பொறுப்புகளை வழங்கி அவங்கள டெஸ்ட் பண்ணுவாங்க. அதிலும் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை தான் இருக்குங்க. அதனால கிடைக்கக்கூடிய கூடுதல் பொறுப்புகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். ஆனால் உங்கள் பணிகளை கொஞ்சம் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் வேலையில முடிச்சதுக்கப்புறம் நீங்களே ஒரு ரீசெக் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா உங்கள் பணிகளை நீங்கள் கவனமாக இல்லை அப்படின்னா அதனால உங்களது உயரதிகாரிகள் எல்லாரும் கோவப்படுவாங்க உங்கள் மேலே. அதனால நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப முக்கியங்க. அலுவலக பணிகளில் கூட வேலை செய்யக்கூடிய சக பணியாளர்களுடன் உங்களுக்கு அதிகமான நட்பு கண்டிப்பாக கிடைக்குங்க. அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோடு நீங்கள் நடந்துக்கிறது நல்லது. நட்பு பாராட்டி நீங்கள் வந்து அலுவலக பணிகளோட அனுசரித்து போனீங்க அப்படின்னா இந்த வாரம் அலுவலக பணிகள் இன்னும் சிறப்பாக மாறுங்க. உயரதிகாரிகளுடைய ஆதரவு மறைமுகமாக கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. சின்ன சின்ன நெருக்கடிகள் அலுவலக பணிகள் ரீதியாக உங்களுக்கு தோன்றினாலும் அதெல்லாமே மறைந்து விடுங்க. பெரும்பாலும் வந்து நமது டேலண்ட்டை பற்றி நம்ம கௌரவம் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகங்கிறதுனால இந்த வாரம் அது மாதிரி நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. உங்களுடைய செயல்திறன், உங்களுடைய வேலை செய்யக்கூடிய அந்த விதம் எல்லாமே சூப்பராக இருக்கிறதுனால உங்களுக்கு உங்கள் மீது கர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
உங்களையே அறியாம அந்த ஆணவம், அந்த கர்வமெல்லாம் உங்களுக்கு மனதில் உதயமாகக்கூடிய வாய்ப்பில் இருக்கும்போது அதெல்லாம் நீங்க தவிர்த்து விட்டு உங்க வேலைகளை ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன்னா கர்வம் தலைக்கேறிடுச்சு அப்படின்னா உங்களால எந்த வேலையுமே சிறப்பாக செய்ய முடியாதுங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கொண்டு செயல்படணும். ஸோ உங்க வேலைகளில் கிடைக்கக்கூடிய பாராட்டுகள் காரணமாக நீங்க அமைதியாக கடவுளுக்கு நன்றி சொல்லிவிட்டு உங்க வேலையை தொடர்ந்து செய்யுங்கள். உங்களுக்கு நல்ல முன்னேற்ற பாதை இந்த வாரம் உங்களுக்கு உருவாகுங்க. காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் தொடக்கத்துல, அதாவது வாரத்தோட மு முற்பகுதியில சில நாட்கள் வந்து உங்களது அன்புக்குரிய காதலர் வந்து எங்கேயோ வெளியூர் போயிடுவாருங்க. முக்கியமான சில வேலைகளுக்காக வெளியூருக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு உங்க காதலருக்கும் இடையே சிறு சிறு பிரிவு ஏற்படக்கூடிய, தூரம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்க தொலைபேசியில் பேசி பரஸ்பரமாக உங்களது அன்புக்குரியவருடன் வந்து நல்ல உறவை வந்து பேணி பாதுகாக்க முடியும். அதன் மூலமாக உங்களது காதல் வாழ்க்கையானது மிகச்சிறப்பாக நல்ல ஒரு மனம் வீசக்கூடிய மலராக மலரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்க திருமண வாழ்க்கையில ரொம்ப மகிழ்ச்சி அலை வீசக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. சின்ன சின்ன விருந்தாளிகள் கூட உங்க வீட்டுக்கு வருகை தருவதன் மூலமாக உங்க குடும்ப வாழ்க்கையில் இன்னும் இனிமை அதிகரிக்கும். எனவே விருந்தாளிகள் உங்க வீட்டுக்கு வருகை தந்தால் அவர்களை நீங்கள் சிறப்பாக உபசரிப்பீங்க. விருந்தாளிகள் மூலமாக உங்களது திருமண வாழ்க்கையில நல்ல பாராட்டுதல் மற்றும் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே கலகலப்பான இனிமையான ஒரு இல்லற வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கிறது. குடும்ப வாழ்க்கை சீராக இருக்குங்க. குடும்பத்துல ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களிடம் கண்டிப்பாக நீங்க வந்து இணக்கமாக நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்த்ததை விட உங்களது மூத்த சகோதரர் அல்லது சகோதரியின் ஆதரவை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பல பிரச்சனைகளை வந்து சமாளிக்க முடியுங்க. குடும்ப ஆதரவு பெருகும். இருப்பினும் வந்து உங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நீங்க வந்து ஆலோசனைகள் மற்றும் உதவிகளை கேட்பதற்கு தயக்கமே வந்து காட்டக்கூடாதுங்க. அப்படி தயக்கம் இல்லாமல் உங்க குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு வாரமாக அமையுங்க. புதிய புதிய ஒப்பந்தங்களை கலைஞர்கள் சைன் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கலைத்துறை சார்ந்த நண்பர்களுக்கும் இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு வாரமாக அமையும். இந்த வாரம் மாணவர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கல்வியில இப்போது சாதகமான சூழ்நிலை இருக்குங்க. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு நீங்க ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க உங்க படிப்பை கவனமாக நீங்க பாதுகாக்க வேண்டுங்க. ஏன்னா உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பாதிப்புகள் வரலாங்க, பருவகால நோய்கள் வரலாம். அதனால படிப்பு தடைபடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால மாணவர்கள் உங்க படிப்புக்காக நீங்க அடிக்கடி வந்து ரெஸ்ட் எடுக்கவும் மறந்துடக்கூடாதுங்க. ஏன்னா படிக்கிறதுல ரெஸ்ட் எடுக்கிறது ரொம்ப அவசியம். ஸோ ஓய்வு எடுத்துக்கொண்டு நீங்கள் படிப்புல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உடல் ஆரோக்கியத்தை வந்து சிறப்பாக பராமரிக்க முயற்சியை மேற்கொள்ளுங்கள். பருவகால நோய்கள்லாம் வந்து அதுக்கு உண்டான முன்னேற்பாடுகளை நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு படிப்புல நல்ல முன்னேற்றம் சாதகமான சூழ்நிலை இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கல்வி வாழ்க்கை முன்னேற்றகரமாக அமையும். இந்த வாரம் என்னென்ன பரிகாரங்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது உங்களை எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் போய் அர்த்தநாரீஸ்வரர் வழிபட்டு வாருங்கள். அதனால இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. தம்பதிக்குள்ளார புரிதல் அதிகரிக்கும். மேலும் இந்த வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவானுக்கு கொண்டை கடலை மாலை சூட்டி வழிபட்டு வருவது சிறப்புங்க. நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறதுங்க. அதனால தாராளமாக உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். நமது மீனம் டுடே rasi palan சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது மீனம் டுடே rasi palan சேனலோடு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால புதிய வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக அமையும். மீண்டும் அடுத்த வார rasi palangal மற்றும் தினசரி ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful week this week.